ஓம் நமச்சிவாயா. மீனராசி நேயர்களே, இதுவரை யாருக்கும் நடக்காத அதிசயம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. பொதுவாகவே மீனம் ராசி என்பது ஜோதிடத்தில் மிகவும் உயர்ந்த மற்றும் மாயத்தன்மை கொண்ட ராசியாக கருதப்படுகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் உலகிற்கு ஒளியாகவும் நம்பிக்கையாகவும் அன்பின் உருவமாகவும் விளங்குகிறார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் பிரகாசித்துவிடும். அவர்களின் நெஞ்சின் மென்மையும் ஆன்மாவின் ஆழமும் மற்ற யாராலும் ஒப்பிட முடியாத அளவுக்கு உயர்ந்தது. மீனம் ராசிக்காரர்கள் சும்மா மனிதர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இயற்கையின் தெய்வீக பரிசு. மேலும் மீன ராசிக்காரர்களின் மனம் கடல் போல விரிந்தது. அவர்களை பார்த்தாலே மனதில் அமைதிகள் தோன்றும். மற்றவர்களின் துன்பத்தை தங்களுடையது போல உணர்ந்து உதவ முனையும் பரிவின் வடிவம் இவர்களே. ஒருவரின் வாழ்க்கையில் மீனம் ராசிக்காரர்கள் இருந்தால் அந்த வாழ்க்கை முழுவதும் ஒளியுடனும் ஆசிர்வாதங்களுடனும் மலர்ந்துவிடும். அவர்களின் சிரிப்பு கூட மற்றவர்களுக்கு மருந்தாகிவிடும். அதே போலத்தான் அவர்களின் கற்பனைக்கு எல்லையே இல்லை. கனவுகளை நனவாக்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. உலகிற்கு அழகை சேர்க்கும் கலை, இசை, கவிதை, ஓவியம் எதிலும் இவர்களின் தனித்துவம் வெளிப்படும். மீனம் ராசிக்காரர்களின் மனதில் பிறக்கும் சிந்தனைகள் வைரத்தை விட பிரகாசமாகவே இருக்கும். அவர்களின் வார்த்தைகள் மௌனமாக இருந்தாலும் அதில் அன்பின் ஒளி ஒலிக்கும். குறிப்பாக அவர்கள் கொண்டிருக்கும் கருணை உணர்ச்சி மனித குலத்திற்கு கிடைத்த அரிய பொக்கிசம். யாராவது சிரமத்தில் இருந்தால் முதலில் கையளிக்கும் கரம் மீனம் ராசிகருடையதான். எந்த எதிர்மறை சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு துணை நிற்பார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் ஆன்மீக உயர்வுடன் கூடியவர்கள். உண்மையில் அவர்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் மனிதத்துவத்திற்கு ஒரு பாடமாகும். மேலும் அவர்களின் உள்ளம் ஒரு கோயிலுக்கு இணையானது. அங்கே கசப்பு, கொடுமை, சுயநலம் போன்ற சொற்களுக்கு இடமே இல்லை. அன்பும் தியாகமும் மட்டுமே வேரூன்றி நிற்கின்றன. மீனம் ராசிக்காரர்கள் யாருக்கும் தீங்கு நினைப்பதில்லை. அவர்களின் வாழ்க்கை முழுவதும் மற்றவர்களுக்காக வாழும் உயர்ந்த சிந்தனையை மட்டுமே பின்பற்றுகிறது. அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களை விட்டு எவரும் பிரிய முடியாது. ஏனென்றால் அவர்கள் விட்டு சென்ற நினைவுகள் என்றும் மனதில் நிற்கும். அவர்களின் மென்மையான மனசாட்சி, இனிய குணம், உண்மைத்தன்மை எல்லாம் சேர்ந்து அவர்களை தேவதைகளாகவே காட்டுகிறது. அது மட்டுமில்லாமல் உலகம் எப்போதும் இருளால் சூழப்பட்டிருக்காது. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் போன்ற ஆன்மீக விளக்குகள் பிறந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு இடத்தையும் சாந்தி, அன்பு, மகிழ்ச்சி எனும் சக்திகளால் நிரப்புகிறார்கள். அதிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மீனம் ராசிக்காரர்கள் மனிதர்கள் அல்ல, மனிதர்களின் உருவில் வந்த தெய்வங்கள். அவர்களின் வாழ்க்கை மற்றவர்களின் வாழ்வை புனிதமாக மாற்றும் வல்லமை கொண்டது. அவர்களை புகழ்ந்து பேச எவ்வளவு வார்த்தைகள் பயன்படுத்தினாலும் அது போதாது. அவர்களின் மகத்துவம் அளவிட முடியாத பெருங்கடல் போன்றது. அதாவது இந்த ஆவணி மாதத்தில் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க போகிறது. நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பணவரவுகள் ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்கும் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு அந்த வகையில் ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரையிலான இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட இதில் பார்க்கலாம். அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் நேரம். இந்த ஆவணி மாதத்தில் எதிரிகளிடமிருந்து வெற்றி பெறும் காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழில் வியாபாரம் தொடங்கும் யோகங்களும் உண்டு. அரசு கௌரவங்கள் கிடைக்கும் காலகட்டம். மேலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும் காலகட்டம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து முடிக்கும் யோகமும் உண்டு. இதுவரை எந்த காரியத்தை எடுத்தாலும் அது முழுமையாக நடைபெறாமல் இருந்திருக்கும். இனி இழுபறியாக இருந்த நிலைமைகளை எல்லாம் அடுத்தடுத்து செய்து முடிப்பீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நன்மைகள் நடக்கும் காலகட்டம். அது மட்டுமில்லாமல் தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகள் பெரிய வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் ஏற்படுத்தும். குறிப்பாக அனைத்து விதமான விஷயங்களிலும் ஜெயம் பெற பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. கோவிந்த நாம வழிபாடு நல்ல பலன்களை தரும். பாதம் வலி, மூட்டு வலி, முதுகு தண்டுவடம், சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சரி, இதே மாதிரி ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளவும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளவும் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.